அன்புள்ள முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets. நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். ஆய்வு செய்யப்படும் நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் விரிவாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். ANI Pharmaceuticals, ticker A N I P. மதிப்பாய்வு ஆகஸ்ட் இருபத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets அமைப்பு ANI Pharmaceuticals துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஃபார்மா அதர் ஒப்பீட்டில் முப்பத்தொன்பது நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் பத்து புள்ளிகளில் மே ஐந்து. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள். பரந்த அளவில் பார்க்கும்போது ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் சராசரி சந்தை மதிப்பெண் ஒட்டுமொத்தமாக ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு ஐந்து புள்ளி ஐந்து புள்ளிகள். ANI Pharmaceuticals I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் ANI Pharmaceuticals மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பங்கு இருப்பதைக் காணலாம். ANI Pharmaceuticals நாற்பத்தாறு புள்ளி இரண்டு சதவீத இயக்கவியலை காட்டியது. இருபத்தாறு புள்ளி இரண்டு சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் ANI Pharmaceuticals I N C இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று பில்லியன் டாலர் மதிப்புடையது. நூற்று பத்தொன்பது பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு நாற்பத்தி நான்கு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவின் புத்தக மூலதனம் நாற்பத்தி நான்கு பில்லியன் டாலர் ஆகும். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு ANI Pharmaceuticals I N C சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் ஒன்று புள்ளி ஆறு எட்டு ஒன்பது சதவீதம். புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஒன்பது நான்கு சதவீதம். நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் பூஜ்ஜியம் அறுபத்தி நான்கு ஆறு பில்லியன் ஆகும்.
புத்தக மதிப்புக்கு கடன் என்பது மூலதனத்தில் நூற்று நாற்பத்தெட்டு சதவீதம். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் முடிவு மோசமானது கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் அதன் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவில் சராசரியாக ஐம்பத்தைந்து புள்ளி ஏழு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் மைனஸ் பதினான்கு மில்லியன் டாலர் லாபம். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருமானம் நூற்று அறுபத்தேழு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜூலை இரண்டு. துணைப்பிரிவுக்கான சராசரி செப்டம்பர் இரண்டு. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் எழுநூற்று ஐம்பது மில்லியன் டாலர் வருமானம். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு மைனஸ் ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக ஐந்து புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஊழியர்களின் எண்ணிக்கையின்படி துணைப்பிரிவில் நிறுவனத்தின் பங்கு ஒன்று புள்ளி ஒன்பது மூன்று ஐந்து சதவீதம். இது சந்தை மூலதனப் பங்கை விட பதினைந்து சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தெட்டு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவுக்கு இது இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் பதினைந்து புள்ளி எட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக நாற்பத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனையின் அளவு எண்ணூற்று முப்பத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் எண்ணூற்று எழுபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் பங்கின் மதிப்பீடு டோலெட் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவு சராசரியான மூன்று புள்ளி மூன்று சதவீதத்துடன் ஒப்பிடும்போது குறுகிய பங்குகள் பதினொன்று புள்ளி ஒன்பது சதவீதமாக உள்ளன. தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு எண்பது சதவீத அளவை காட்டுகிறது. ANI Pharmaceuticals துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு நாற்பத்தொன்பது சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு மதிப்பு சுமார் தொன்னூற்றி இரண்டு டாலர் ஐம்பத்தி இரண்டு சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக தொன்னூற்றைந்து டாலர் நாற்பத்தொன்பது சென்ட் ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பின் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் மதிப்பீட்டின் அடிப்படையில் ANI Pharmaceuticals Inc தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பங்குக்கு தொன்னூற்றி இரண்டு டாலர் ஐம்பத்தி மூன்று சென்ட் என்ற விலையில் திறந்த விற்பனை ஆர்டர். நிறுவனம் ஒப்பீட்டளவில் மோசமான மதிப்பீடு மற்றும் விலைப்போக்கை கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. அக்யுமென் குறியீட்டு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி நிறுவனத்தின் மதிப்பீடு செய்யப்பட்டது. லாபம் எழுபத்திரண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நூற்று பன்னிரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு ஆகஸ்ட் அமைக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் செப்டம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தகத்தின் முடிவில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படுகிறது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் H N I முக்கிய கொள்முதல் ஆர்டர் ஆகும். முதன்மை ஆர்டருக்கான வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு நன்றி. GURU.Markets.